வணக்கம் மக்களே, பாருங்கள், எங்கள் வீட்டு முன்னாடி மல்பரி நிற்கின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மல்பரியில் காய்ச்சிருக்க மல்பரி பழத்தை பார்த்தீங்களா? 2 நாளாட்டு பழுத்து பழுத்து அப்படியே நின்று பறிக்காமல் விட்டுருந்தேன். இன்னைக்கு பார்த்தா எவ்வளோ மல்பரி இப்படி சேர்த்து வச்சு சாப்பிடுறதுக்கு எனக்கு நல்ல ஆசையாக இருக்கும் பார்த்துருங்க. பின்ன நம்ம அங்கே பறிக்கும் போது ஏதாவது பிள்ளைகளை காணுவோமா? கண்டோன்னு அந்த பிள்ளைகளுக்கு ரெண்டை கொடுப்போம், நமக்கு ஒன்று ரெண்டு கிடைக்கும். இன்றைக்கி பிள்ளை எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இப்போ தான் பறித்தேன். பறிச்சாக்குல நிறைய கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? ஒரு கைப்பிடி அளவு இருக்கும் பார்த்துடுங்க. சூப்பராக அழகாக இருக்குது. இனி கழுவி வச்சுட்டு சாப்பிடணும் பார்த்துடுங்க. எப்படி இன்றைக்கி எங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாளையிலையும் கிடச்சிருக்கு மல்பரி பார்த்துருங்க. என்ன மரத்தில் நிற்கி அந்த அண்ணாந்து பார்த்து நின்று பறிக்கிறதுக்கு முடியலை, தலை சுத்தம். அதை கண்டு கிடச்சிருக்கதா கொண்டு வந்துட்டேன் பாருங்க. இது இவ்வளோ இன்னைக்கு கிடச்ச அறுவடை பார்த்துருங்க. மல்பரி பழம். வணக்கம்.